அந்த சட்டத்தரணி இவருக்கு எதற்காக ஆஜராகணும் என்ற ஒரு கேள்வி எழுதுகிற இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் வந்து திடீரென்று நாமல் ராஜபக்சே வருகிறார். தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற நபர்களுக்கு எதிரான ஒரு கொள்கை நிலைப்பாட்டை உள்ளவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜபக்ச குழுமத்தினர். புலம்பெயர் தேசத்தில் இருந்தவர்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு கடவுள் மாதிரி பார்க்கின்ற ஒரு நிலைப்பாடு கூட சமூக வலைத்தளங்களில் இருந்தது. எங்களோடத்துக்கு நான் புலியா, நான் என்ன குண்டா வைக்கப்படுற ஒரு விஷய பொருளை பேசினதாகவும், தமிழ் ஊடகங்களுக்கு நான் பிறவங்களுக்கு எங்களுடைய யூடியூப்ல சம்பந்தமாக பேசுகிறேன். நாமல் ராஜபக்ச அல்லது ராஜபக்ச குழாமினர் வடக்கு கிழக்கில் கொஞ்சம் ஊடுருவ ஆரம்பித்து விட்டார்களோ. அர்ச்சுனா ராமநாதனுக்கும் சில நெருக்கமான ஒரு இறுக்கமான வழக்குகள் இருக்கின்றன.
ரணில் விக்ரமசிங்காவும் இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சாவும் மந்திர ஆலோசனை செய்கின்றார்களும் அவருடைய வீட்டில். ரெண்டு பேரும் நம்பர் 1 திருடர். ஆங்கிலத்தில் இன்னொரு தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு பரந்தனில் கெமிக்கலை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான வேலைகளை நாங்கள் செய்வது வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு நம்பிக்கை இழந்து போயிருக்கின்ற யாழ்ப்பாணத்திலே மேலும் வாழ முடியாதென நம்பிக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய இளைஞர் யுவதிகள். எத்தனை போலீஸ்காரனுங்க, எத்தனை வாகனங்கள், எத்தனை பட்டாளங்கள் வந்திருக்கும் என்று உங்கள் எல்லோருக்குமே தெரியும்.
எங்கள் இனத்து உயிர்களை, எங்கள் இனத்து சொந்தங்களை, தமிழர்களை காணாமலாக்கினவர்கள். அப்பேற்பட்ட பின்புலத்தைச் சேர்ந்த அனைவரும் வெளிநாடுகள் இருந்தாலும்
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராய்ப்போம். அதில் குறிப்பாக அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பான ஒரு விஷயம் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. சமூக வலைத்தளங்களே ஆகட்டும், பிரதான செய்தித்தளங்களே ஆகட்டும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய வாகனத்தை, தன்னுடைய மகிழுந்தை ஒரு தவறான இடத்துல அவர் பார்க் பண்ணிட்டு அது தொடர்பாக போலீசாரோட முரண்பட்ட இடத்துல போலீசார் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த பிணையில் விடுதலை செய்யப்பட்ட எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் குறிப்பாக இப்போ ஏன் அவர் பேசுபொருளாக இருக்கிறார், இது பழமையாக அவர் செய்கிற விடயங்கள்லானே, ஏன் இப்போ மட்டும் இது பேசுபொருளாக இருக்கின்றது என்று பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வாரர் நாமல் ராஜபக்ச அவர்கள். எதற்காக திடீரென்று நாமல் ராஜபக்ச அவர்கள் இதுக்குள்ள வரணும்? குறிப்பாக பேசுகின்ற பொழுது கூட அரசியல் வட்டாரங்களில் நாமல் ராஜபக்ச, யோஷித ராஜபக்சவுக்கு யார் பிணை எடுத்தார்களோ அதே சட்டத்தரணி தான் இது இங்கேயும் ஆஜரானார் என்ற விஷயம் பேசப்பட்டது. ராஜபக்சர்களுடைய குடும்ப சட்டத்தரணி கிட்டத்தட்ட யோஷித ராஜபக்ச கூட பிணையில் எடுத்து அவர் தான். அப்போ அந்த சட்டத்தரணி இவருக்கு எதற்காக ஆஜராகணும் என்ற ஒரு கேள்வி எழுதுகிற இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் வந்து திடீரென்று நாமல் ராஜபக்சே வருகிறார். இப்போ முன்னைய காலகட்டங்களில் கூட பாராளுமன்றத்திலேயும் சரி பொது வழிகளிலேயும் சரி நாமல் ராஜபக்ச எனது நண்பன் என்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த ஐக்கிய நாடுகள் சபைக்குரிய மனித உரிமை ஆணையாளர் போக்கா அவர்களை சந்திக்கின்ற பொழுது கூட இந்த விடயம் அளாவளாவப்பட்டிருந்தது. சரி, இது இவ்வாறு இருக்க நாமல் ராஜபக்சே ஏன் திடீரென்று வாரார் என்ற ஒரு பேசு பொருளான இந்த சூழ்நிலையில் அடுத்தது நாமல் ராஜபக்சே பற்றி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு பாராட்டு பத்திரமே தெரிவிக்கிறார். அவர்கள் தனிப்பட்ட ரீதியில நண்பர்களாக இருக்கிறன்றது வேறு விஷயம், அது அவருடைய தனிப்பட்ட விடயம். ஆனால் கொள்கை ரீதியாக பார்க்கின்ற பொழுது தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற நபர்களுக்கு எதிரான ஒரு கொள்கை நிலைப்பாட்டை உள்ளவர்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜபக்ச குழுமத்தினர். குறிப்பாக இந்த விடுதலை போராட்டத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை வைத்திருந்தவர்கள், இந்த விடுதலை போராட்டம் அழிவதற்கான மிக பிரதானமான காரணமாக இருப்பவர்கள், விடுதலை போராட்டம் மௌனிக்கப்பட்டதற்கான மிக பிரதானமான காரணமாக இருக்கின்ற ராஜபக்ச குடும்பத்தினர் மற்றும் இனப்படுகொலையாளிகளாக பல இடங்களில் இவர்களுடைய பேர்கள் அடிவருகின்ற இந்த சூழ்நிலையில் முன்னைய நாட்களில் கூட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூட இவர்களுக்கான விமர்சன உரைகளை பல இடங்களில் ஆட்டியிருந்தார். ஏன் திடீரென்று இப்போ நாமல் ராஜபக்சவோட கூட்டு சேர்ந்தார் என்ற ஒரு கேள்வி ஒன்று எழுகின்றது. சரி, இவர் தனிப்பட்ட ரீதியான நண்பர்களாக இருக்கலாம், ஆனால் கொள்கை அடிப்படையில் ஏன் இவர்களோட இப்படி இருக்கின்றார்? உண்மையிலேயே இது வந்து தமிழ் தேசிய பாதையில் பயணிக்கின்ற மற்றவர்களுடைய பேரையும் இழுக்கு ஏற்படுத்துகின்ற ஒரு நடவடிக்கை என்ற ஒரு கேள்வி ஒன்று உள்ளது. என்று பார்த்தீங்கன்னா இப்போ இலங்கை தமிழரசு கட்சி EPDPயோட உள்ளூராட்சி சபையில் கூட்டணி அமைக்கின்ற பொழுது மிக பெருமளவான எதிர்ப்பினை மக்கள் காட்டியிருந்தார்கள். அப்பவே மக்கள் சம்பந்தமாக இன்னுமே அவர்கள் தமிழ் தேசிய பிடிப்போடு தான் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள் வடகிழக்குன்றதுக்கு அது பிரதானமான காரணமாக இருந்தது. ஏன்றால் பல இடங்களில் நிராகரிக்கப்படுகின்றார்கள் இந்த விஷயத்துக்காகவே தமிழரசு கட்சியினர். அப்ப அந்த இடத்துல அந்த ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல், உள்ளூராட்சி சபைக்கான சபைகள் அமைக்கிறதுக்கு ஒன்று சேர்ந்ததுக்கே மக்கள் அவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டத்தையும் அவ்வளவு பெரிய எதிர்ப்பையும் காண்பித்தார்கள் என்றால், அப்ப அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை தேர்ந்தெடுத்ததும் குறிப்பாக சாவகச்சேரியை மட்டுமே நாங்கள் சொல்லிவிட முடியாது. பெருமளவான மக்கள் அவருக்கு வாக்களித்திருந்தார்கள். சாவகச்சேரியில் அதிகமான வாக்கள் கிடைத்திருந்தது. அது மட்டும் இல்லாமல் புலம்பெயர் தேசத்தில் இருந்தவர்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை கிட்டத்தட்ட ஒரு கடவுள் மாதிரி பார்க்கின்ற ஒரு நிலைப்பாடு கூட சமூக வலைத்தளங்களில் இருந்தது. ஆனால் இப்ப அவருக்கு எதிரான விமர்சனங்களை அவர்களே கொடுக்கின்ற ஒரு நிலைப்பாடும் இருக்கின்றது. ஆக தங்களுடைய வாக்கு வங்கியை அதிகரித்துக் கொள்வதற்காக அல்லது ஒரு தேர்தல் அரசியலுக்காக தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாறி நடக்கின்ற நபர்களோடு இந்த கூட்டமைப்பது என்பது இது யாராக இருந்தாலும் சரி, தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி, சுயேட்சை குழு உறுப்பினராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் எதிர்காலத்தில் மக்களால் நிராகரிக்கப்படுவார்களோ என்ற ஒரு கேள்வி இப்ப இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சிங்கள ஊடகங்களில் பேசுகின்ற பொழுது ஒரு மாதிரியான நிலைப்பாட்டையும் தமிழ் ஊடகங்களில் பேசுகின்ற பொழுது இன்னொரு மாதிரியான நிலைப்பாட்டையும் கொடுக்கிறான்ற விமர்சனம் அண்மையில் எழுந்திருந்தது. அதில் குறிப்பாக சிங்கள ஊடகத்துடைய சில கட்டுகள் கூட வந்திருந்தது. அதில் பல அரசியல் கட்சி பிரமுகர்கள் கூட அதை பகிர்ந்திருந்தார்கள். குறிப்பாக அந்த அந்த பார்க் பண்ணின விஷயம் தொடர்பான பிரச்சனை வந்த அப்புறம் அவர் வெளியில் வரைக்கும் சிங்கள ஊடகத்துக்கு நான் புலியா, நான் என்ன குண்டா வைக்க போகிறேன்ற ஒரு விஷய பொருளை பேசினதாகவும், தமிழ் ஊடகங்களுக்கு நான் பிறகு உங்களுக்கு எங்களுடைய யூடியூப்ல சம்மந்தமாக பேசுகிறேன்னு சொன்னதாகவும், பேசப்படுகின்றன. ஆகவே இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு வகையில் அர்ச்சுனா ராமநாதன் மீதான வெறுப்பு அல்லது அர்ச்சுனா ராமநாதனுக்கான ஆதரவு நிலைப்பாட்டை குறைத்துக் கொள்கிற ஒரு மனப்பாங்குக்கு மக்கள் இப்போ வந்து கொண்டிருக்கணுமா என்ற ஒரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கிறது. சரி, அடுத்ததாக இந்த நாமல் ராஜபக்ச அல்லது ராஜபக்ச குழாமினர் வடக்கு கிழக்கில் கொஞ்சம் ஊடுருவ ஆரம்பித்து விட்டார்களோ? நாமல் ராஜபக்ச அவர்கள் பேசுகின்ற பொழுது கூட இந்த மன்னார் மக்களுக்கான ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை தெரிவிக்கின்றார். அதிலே குறிப்பாக இந்த காற்றாலை திட்டத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை தெரிவிக்கிறார். கிட்டத்தட்ட இந்த அதானி அல்லது சீன நிறுவனங்களுக்கு, இந்திய நிறுவனங்களுக்கு முன்னே ஆட்சி காலங்களில் அதிகம் முன்னுரிமை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜபக்ச குழாமினர் தான். கோட்டபாய ராஜபக்ச காலத்தில் கூட இந்த நிலைப்பாடு தான் இருந்தது. இப்போ திடீரென்று வந்து எதற்காக இந்த நிலைப்பாட்டை அவர்கள் செய்யணும்? உண்மையிலேயே அவர்களுடைய வாக்கு வங்கி சரிந்து விட்டது தென்னிலங்கையில் என்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அந்த வாக்கு வங்கியை எடுப்பதற்கு இவர்கள் வடக்கையும் பயன்படுத்த போகின்றார்களோ, வடக்கு கிழக்கையும் பயன்படுத்த போகின்றார்களோ, அதற்கு அர்ச்சுனா ராமநாதனை ஒரு கருவியாக பயன்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சி நடக்கின்றதா என்ற ஒரு கேள்வி இருக்கிற அதே நேரத்தில் அர்ச்சுனா ராமநாதனுக்கும் சில நெருக்கமான ஒரு இறுக்கமான வழக்குகள் இருக்கின்றன. அந்த வழக்குகளுக்கான ஒரு தேவைப்பாடாக நாமல் ராஜபக்சே பயன்படுத்துகின்றார் என்ற இருவேறுபட்ட கேள்விகளும் இப்போ எழுந்திருக்கின்றன. பார்க்கலாம் இந்த நிலைப்பாடு என்ன மாதிரி போகின்றது என்பது. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த அதாவது வந்து அண்மையில் உங்களுக்கு இன்றைய தினம் மட்டுவினுடைய பொருளாதார மத்திய நிலையம் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அது குறிப்பாக முன்னைய நாட்களில் இயங்கினாலும் கூட எப்போ திறந்தினமோ அடுத்த நாளே அது பூட்டப்பட்டது. பிறகான காலகட்டத்தில் நிறைய கோரிக்கைகளை வியாபாரிகள் வைக்கணும். அது வச்சா பிறகு அது இப்போ வெற்றிகரமாக திறக்கப்பட்டது என்ற விஷயம் வந்ததில் இருந்து பல செய்திகள் பரவி வருகிறது. குறிப்பாக அந்த நிகழ்வில் வந்து அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். என்று பார்த்தீங்கன்னா, ரணில் விக்ரமசிங்க அவர்களும் மஹிந்த ராஜபக்ச அவர்களும் கள்வர் கூட்டம், திருடர்கள். அவர்கள் இந்த நாட்டை விற்பதற்கான ஒரு முயற்சியில் தான் ஈடுபட்டிருந்தார்கள். நிறைய ஊழல் மோசடிகள் அங்கே இருந்தன. இப்போ எங்களுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஒரு நிலைப்பாடில் எல்லாரும் சேர்ந்து செயற்பட்டோன்றிருக்கிறோம். உண்மையிலேயே அந்த விடயங்கள் நடக்காது, நாங்கள் ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கின்றோம் என்ற பொருள் சந்திரசேகரம் அவர்கள் பேசியிருந்தார்.
மீண்டும் இன்றைக்கு பழைய திருடர்கள் அலிபாக்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து மீண்டும் தாங்கள் ஆட்சியை கொண்டு வர முடியுமா? அல்லது அதற்கான சதிகளை செய்ய முடியுமா? சூழ்ச்சிகளை செய்ய முடியுமா? மீண்டும் இந்த நாட்டில் இனவாத ரீதியான பிளவுகளை ஏற்படுத்த முடியுமா? அவ்வாறான பிளவுகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக தாங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்ள முடியுமா? அல்லது தாங்கள் சிறைக்கு செல்வதிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியுமா என்று இன்றைக்கு ரணில் விக்ரமசிங்காவும் இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சாவும் மந்திர ஆலோசனை செய்கின்றார்களும் அவருடைய வீட்டில். ரெண்டு பேரும் நம்பர் 1 திருடர், பக்கா திருடர்.
கடந்த காலங்களில் 1100 கோடி ரூபாய் எங்களுடைய மத்திய வங்கிக்கு கொள்ளை அடித்த ரணில் விக்ரமசிங்க, கடந்த காலங்கள் பல்வேறு மோசடிகளை செய்த ரணில் விக்ரமசிங்க, இந்த நாட்டில் இருக்கின்ற போதை பொருள் வியாபாரிகளை பாதுகாத்த அதனுடைய இருந்த நபர்கள் வேறு யாரும் அல்ல, ராஜபக்சாக்கள். அப்ப அந்த ராஜபக்சாக்கள் ரணில் விக்ரமசிங்காக்கள் இன்றைக்கு நான் ஏன் இதை சொல்லுகின்றேன் என்றால் வேறு எதுவும் இல்லை, இது நமது நாடு, எங்களுடைய நாடு, உங்களுடைய நாடு. உங்களுடைய நாட்டை நாசமாக்குகின்ற செயற்பாடுகளையே கடந்த காலங்களில் இந்த அரசியல்வாதிகளால் முன்னெடுக்கப்பட்டது. அப்ப அந்த வகையில் அந்த நாட்டை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். விசேடமாக யாழ்ப்பாணத்தை நீங்கள் யாழ்ப்பாணமாக இருந்தால், யாழ்ப்பாணியர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய யாழ்ப்பாணத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும், யாழ்ப்பாணத்துடைய இருப்பை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் யாழ்ப்பாணத்துடைய இருப்பு இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அந்த கேள்விக்குறி என்றால் வேறு எதுவுமல்ல, எங்களுடைய நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் சகல வழிகளிலும் வீழ்ச்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். கல்வியில் முதலிடம் வைக்கின்ற நாடு அல்லது எங்களுடைய பிரதேசம், எங்களுடைய சமூகம் என்று கூறிய நாங்கள் இன்றைக்கு கடந்த 10 வருடங்களாக நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது தொடர்ந்து வீழ்ச்சியை நோக்கி இந்த முறையும் 9வது நிலைக்கு சென்றிருக்கின்றோம். கடந்த 10 வருடங்களாக இதே நிலையாக இருக்கின்றது. அப்படியானால் எங்களுக்கு என்ன நடந்திருக்கின்றது, எங்களுடைய கல்விக்கு என்ன நடந்திருக்கின்றது, எங்களுடைய கல்வி குழாம் என்ன நடந்திருக்கின்றது என்பதை பார்க்க வேண்டிய கேட்க வேண்டிய எங்களுக்கு இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வெளிநாட்டை நோக்கி செல்லுகின்ற ஆட்கள் அதிகரித்துக் கொண்டு செல்லுகின்றோம். அதன் காரணமாக 1981ஆம் ஆண்டு 8,30,000 மக்களாக இருந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு 6,20,000 குறைந்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அதனுடைய வளர்ச்சி அதன் வேகத்தில் வந்திருந்தால் இன்றைக்கு 16 லட்சம் மக்களாக இருந்திருக்க வேண்டும். வைப்போம் ஒரு புறம் யுத்தம் அல்லது வெளிநாடுகள் சென்றதன் காரணமாக பிரச்சனை இப்படி என்றால் அன்றைக்கு எங்களுக்கு 11 பாராளுமன்ற உறுப்பினர்கள், இன்றைக்கு 6 பாராளுமன்ற உறுப்பினர்கள், நாளைக்கு 4 5 என்று கூட கூற முடியாத நிலைக்கு எங்களுடைய அரசியல் இருப்பு கேள்விக்குறியாகின்றது. அது மாத்திரமல்ல, எங்களுடைய பிறப்பு விகிதம் கடந்த வருடம் 2.4 வீதமாக இருந்தது, இம்முறை 1.4 வீதமாக குறைந்திருக்கின்றது. குழந்தைகளை பெற்றிருப்பதும் இல்லை, பெற்ற குழந்தைகள் இலங்கையில் வாழ வைப்பதும் இல்லை. அனைவரையும் வெளியே செல்லுங்கள், வெளிநாட்டை நோக்கி செல்லுங்கள் செல்லுங்கள் என்று ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த பயணத்தில் நாளைக்கு எங்களுடைய யாழ்ப்பாணியம் ஒரு பாலைவனமாக மாறுவது தவிர்க்க முடியாது. அது கல்வி ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் சரி, பொருளாதார ரீதியாக எடுத்துக்கொண்டாலும் அனைத்து வழிகளிலும் அவ்வாறான ஒரு நிலைமைக்கு உள்ளாகலாம். அதனால் அதிலிருந்து மீட்க வேண்டும். அதிலிருந்து மீட்கின்ற வேலையை எங்களுடைய வசந்த சமரசிங்க உள்ளிட்ட எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார உள்ளிட்ட அனைவரும் நாங்கள் செய்வது வேறு எதுவும் இல்லை.
இவ்வாறான பொருளாதார மத்திய நிலையங்களை திறப்பது, இவ்வாறு பல்வேறு தொழிற்சாலைகளை திறப்பதற்கு, தொழில் பேட்டைகளை திறப்பதற்கு, தென்னை முக்கோணத்தை மீள ஆரம்பிப்பதற்கு, பனை தென்னை வளங்களை மீள கட்டியெழுப்புவதற்கு, எங்களுடைய மீன்பிடித்துறையை கட்டியெழுப்புவதற்கு, எங்களுடைய வீதிகளை புனரமைப்பதற்கு, எங்களுடைய பாடசாலைகளை புனரமைப்பதற்கு அவ்வாறான சகல வேலைகளையும் நாங்கள் செய்வது வேறு எதற்காகவும் அல்ல. இன்றைக்கு கூடுதலாக இன்றைக்கு KS பிரதேசத்தில் ஒரு தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு, மாங்குளத்தில் இன்னொரு தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு, பரந்தனில் கெமிக்கலை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான வேலைகளை நாங்கள் செய்வது வேறு எதுவுமல்ல. இன்றைக்கு நம்பிக்கை இழந்து போயிருக்கின்ற, யாழ்ப்பாணத்திலே மேலும் வாழ முடியாதென நம்பிக்கொண்டிருக்கின்ற எங்களுடைய இளைஞர் யுவதிகள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள் நாளைக்கு இந்த நாட்டில் வாழ வேண்டும் என்றால் அவர்களுக்கு அவருடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்கின்ற அவர்களுக்கே உரிய ஒரு நாடு இருக்க வேண்டும். அந்த நாட்டில் அவர்கள் நாளைக்கு தொழில் செய்யக்கூடிய இருக்கலாம் என்கின்ற நம்பிக்கை வர வேண்டும். அந்த விதமான நம்பகமான வேலைகளையே இன்றைக்கு நாங்கள் செய்கின்றோம். அந்த வேலைகளை செய்கின்றதன் காரணமாக இன்றைக்கு இந்த ஒரு வருட பூர்த்தி என்பதை நாங்கள் மிக மகிழ்ச்சியாக திரும்பி பார்க்கின்றோம். அந்த மகிழ்ச்சியின் பொழுது நாங்கள் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். நாங்கள் எங்களுடைய அரசாங்கம், எங்களுடைய அமைச்சர்கள், எங்களுடைய ஜனாதிபதி, எங்களுடைய பிரதமர் எங்களால் இயன்ற அனைத்து அர்ப்பணிப்புகளை செய்தோம். அனைத்து அர்ப்பணிப்புகளும். வசந்த சமரசிங்க எடுத்துக்கொண்டால் அவர் கேபினட் அமைச்சர், நானும் ஒரு கேபினட் அமைச்சர். இதற்கு முன்னர் இவ்வாறான இடத்திற்கு கேபினட் அமைச்சர்கள் 2 பேர் வந்திருப்பார்களாக இருந்தால் எத்தனை போலீஸ்காரனுங்க, எத்தனை வாகனங்கள், எத்தனை பட்டாளங்கள் வந்திருக்கும் என்று உங்களை எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இன்றைக்கு நாங்கள் எப்படி வந்தோம்? அது மாத்திரமல்ல, கடந்த காலங்களில் இந்த அமைச்சர்களுக்கு இருந்த சலுகை என்பது அது ராஜ வாழ்க்கை. அந்த ராஜ வாழ்க்கை அரசர்களுக்கு மாத்திரம் தனித்துவமாக இருந்த அந்த அரசியலை இன்றைக்கு சாதாரண மனிதர்களிடம் கொண்டு வந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு எங்களுக்கு கிடைக்கின்ற சம்பளம் 2 சம்பளம் கிடைத்தது. ஒன்று அமைச்சருக்கான சம்பளம் கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு, மறுபுறத்தில் பாராளுமன்ற உறுப்பினருக்கான சம்பளம் கொடுப்பனவு, எரிபொருள் கொடுப்பனவு. அந்த 2 சம்பளங்கள், ஒரு சம்பளத்தை நிறுத்திவிட்டு ஒரு சம்பளத்தை நாங்கள் திரைசேரிக்கு அனுப்பியிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, வாகனங்கள் வாகன பூமி கொடுத்தார்கள். 4 கோடி ரூபாய் 5 கோடி ரூபாய் அதை விற்று போட்டு பேங்கில் போட்டு அதன் பிறகு அது வட்டி போட்டு குட்டி போட்டு அந்த குட்டி பேரன் பேத்திகளையும் கூட பெத்தெடுத்து அதனைக்கும் வருமானமாக இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் இருக்கின்றார்கள். அந்த வருமானம் மாத்திரமல்ல, பார் வாங்கி இருக்கின்றார், அந்த பாரை விற்று இருக்கின்றார், அல்லது செட் வாங்கி இருக்கின்றார், அதையும் விற்பனை செய்திருக்கின்றார். அதன் மூலமாக இன்றைக்கு கோடீஸ்வர குபேரர்களாக மாறி இருக்கின்ற அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அப்ப அந்த வகையில் எங்களுடைய நாட்டினுடைய அரசியல் கலாச்சாரம் என்பது தாங்களுடைய மடியை மாத்திரம் நிறைக்கின்ற அரசியலுக்கு பதிலாக நாங்கள் இன்றைக்கு எங்களுக்கு கிடைக்கின்ற, எங்களுக்கு நாங்கள் வீடுகள் கொழும்பில் சொகுசான வீடுகள் இருக்கின்றது, எடுக்கவில்லை. எங்களுக்கு சொகுசான வாகனங்கள் இருக்கின்றது, எடுக்கவில்லை. போலீஸ் பாதுகாப்பு எடுக்கவில்லை, இராணுவ பாதுகாப்பு எடுக்கவில்லை. அது மாத்திரமல்ல, எங்களுடைய பிரதமருக்கு மாத்திரம் கடந்த காலங்களில் அவருக்கான பெட்ரோலுக்கான செலவு மாத்திரம் 31 லட்சம். ஆனால் எங்களுடைய ஹரிணி அமரசூரிய அவர்கள் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டது மாசத்துக்கு 4.4 லட்சம் ரூபாய் தான். அப்ப அந்த காசும் கூட மிச்ச பிடித்து நாங்கள் எங்களால் இயன்ற அனைத்தையும் நாங்கள் செய்து இதை கட்டி எழுப்புவதற்கு நாங்கள் முயற்சிக்கின்ற பொழுது இன்னமும் கூட ஒரு சில அரசியல்வாதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அரசு துறையில் இருக்கின்ற நபர்கள் எடுத்துக்கொண்டாலும் கூட இன்னமும் லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபடுவதாக எங்களுக்கு நன்றாக தெரியும். அவர்களுக்கு ஒன்றை சொல்லுகின்ற இந்த விளையாட்டு எந்த காலமும் விளையாட முடியாது.
அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த தம்பிராசா அவர்கள் பேசுகின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை பேசியிருக்கார். அது விஜய் சம்பந்தமான விடயத்தையும் பேசியிருந்தார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய்க்கு நாங்கள் ஆதரவு தெரிவிப்போம் என்ற ஒரு நிலைப்பாட்டையும் அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பல எட்டப்பர் கூட்டம் புலம்பெயர் தேசங்களில் இருக்குது. அந்த எட்டப்பர் கூட்டத்தை நாங்கள் பிடிக்கணும். குறிப்பாக அன்ரோமாரச நாயக் அவர்கள் இப்போ போதைப்பொருள் வியாபாரிகள் மற்றும் பாதாள உலக குழுக்களை பிடிக்கிற மாதிரி அவளையும் பிடிக்கணும். வேண்டு பார்த்தீங்கன்னா இந்த போர்க்குற்ற விசாரணைகளில் வந்து சவேந்திர சில்வா உட்பட பலரை விசாரிக்கணும் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். நான் பேசின அப்புறம் அது சம்பந்தமான விடயங்களை பேசுகின்ற பொழுது எனக்கு கூட அச்சுறுத்தல் வந்திருந்தது. அவை அப்படியான சில எட்டப்பர் கூட்டம் புலம்பெயர் தேசங்களில் இருக்கு, அவர்களை பிடிக்கணும் என்ற பொருள்பட ஒரு ஊடக சந்திப்பை அவர் நிகழ்த்தியிருந்தார்.
எங்களது தனித்துவமான அந்த உயிர்களுக்கு என்ன நடந்தது? உயிரோட கொண்டு போய் கொலை செய்து போட்டு, அது என்பிபி அரசின் நீதி அமைச்சராக இருக்கட்டும், என்பிபி அரசாக இருக்கட்டும், எவராகவும் இருக்கட்டும், உயிரோட கொலை செய்த, உயிரோட காணாமலாக்கப்பட்ட அனைவருக்கும் நீங்கள் பதில் சொல்லியாக வேண்டும். கொழும்புல எந்த தம்பியோட நடந்து போன பிஎம்எஸ் டிராவல்ஸில் வேலை செய்த ஸ்ரீ என்றவரை வெள்ள வேன் தூக்கிட்டு போயிட்டு, எனக்கு சுவிசில இருந்த ஒருத்தன் போன் அடிச்சு சொல்றான், உன்னையும் தூக்குவேன். இந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு நான் சொன்ன உன்னால முடியுமெண்டா தூக்கிப்பாருன்னு. அப்படி எங்கட தமிழர்களே பின்னாலும் முன்னாலும் இருந்து இந்த புலனாய்வாளர்களுடன் வேலை செய்து எங்கள் இனத்து உயிர்களை, எங்கள் இனத்து சொந்தங்களை, தமிழர்களை காணாமலாக்கினவர்கள். அப்பேற்பட்ட பின்புலத்தைச் சேர்ந்த அனைவரும் வெளிநாடுகள் இருந்தாலும் கொண்டு வந்து எப்படி போத வைத்துக்காரர்களை அனுரகுமார திசநாயக்கன் அரசு ஆளுமையோடு கொண்டு வந்து விடயங்களை வெற்றிகரமாக கையாளுகின்றதோ, அதேபோல் இந்த புலனாய்வாளர்களுடன் இணைந்து பணியாற்றிய தாங்களும் தமிழர் என பெயர் சொல்லி வாழுகின்ற அப்பேற்பட்ட எட்டப்பர்களும், அது சுவிஸில் இருந்தான, ஜெர்மனில் இருந்தான, லண்டனில் இருந்தான, அவர்களையும் கொண்டு வந்து விசாரணை செய்து அந்த காணாமல் ஆக்கப்பட்ட உயிர்களுக்கு, காணாமல் ஆக்கப்பட்ட எங்கள் சொந்தங்களுக்கு என்ன நடந்த என்ற உண்மையை வெளிக்கொணர வேண்டும். நாங்கள் உலகமும் ஊழலுக்கு எதிராக, போதவஸ்துக்கு எதிராக செயற்படுகின்ற அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் அரசை அன்போடும் கௌரவத்தோடும் பார்க்கின்றோம். அந்த கௌரவத்தோடும் அன்போடும் பார்த்த எமது மக்கள் எங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற ஒரு நோக்கத்தோடு தான் அனுரகுமார திசநாயக்க அரசுக்கு தமிழ் தேசியத்தையும் தாண்டி தங்களுடைய கனவுகளையும் தாண்டி கொஞ்ச நேரம் கண்மூடி வாக்களித்து 4 எம்பி மேல அனுப்பியிருக்கின்றார்கள். ஆகவே சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை சாதகமாக பயன்படுத்தி தமிழர்களை ஏமாற்றலாம் என்று எந்த ஒரு நபரோ எந்த ஒரு கட்சியோ நினைக்குமாக இருந்தால் அது மிகவும் ஒரு தவறான விடயமாகத்தான் வருங்காலத்தில் தமிழ் மக்களால் சொல்லப்படும். அப்பேற்பட்டதொரு வேதனையிலும் சோகத்திலும் மாறாத கவலைகளோடும் 15 வருடங்கள் தாண்டியும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, தினம் தினம் காலையில் நித்திரை விட்டு எழுந்த உடனேயே கண்ணீரோடும் கவலையுமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எமது மூதாதையர், தாய்மார்கள், சகோதரங்கள், தந்தைமார்கள், உறவுகள் அனைவரது துன்பங்கள், துயரங்கள், கவலைகளை போக்க 2009 வைகாசி 19ஆம் தேதிக்கு பிறகிட்டு நடந்த அனைத்து காணாமலாக்கப்பட்ட அனைத்து தமிழர்களுடைய உண்மை நிலையை இராணுவ தளபதியையும் அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பாக இருந்த சவேந்திர ஸ்ரீ சில்வா அவர்களையும் கைது செய்து விசாரணைக்குட்படுத்துவதனூடாக உண்மையை வெளிக்கொணர வேண்டும் என அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவை வேண்டி நிற்கின்றது.